தமிழகம் முழுவதும் இருந்து 10,000 கிராமங்களில் நடந்த கிராம சபை கூட்டங்களில் காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டு கதை கதையாய் பேசியிருக்கிறார் ஸ்டாலின். அவர் வீடியோவில் பேசியதால் நம்மால் கேள்வி கேட்க முடியவில்லை. வீடியோவில் கதை சொன்னவருக்கு வீடியோ மூலமே கேள்வி கேட்போம். 100 நாள் வேலை திட்டம் பற்றி பேசியிருக்கிறார்.
கிராம மேம்பாட்டுக்கு முக்கியமான திட்டமான 100 நாள் வேலை திட்டம். இந்த திட்டம் முறையா செயல்பட்டு வர்றதை கண்டிப்பா உறுதி செய்யணும். இந்த திட்டத்தில் வரவு செலவு எவ்வளவு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு எல்லா தகவல்களும் வெளிப்படையா இருக்கணும்.
100 நாள் வேலை திட்டத்தில் அனைவருக்கும் பணி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டுமாம். இவ்வளவு நாள் இல்லாத அக்கறை இப்போது ஏன் வந்தது? புரட்சி தமிழர் செல்கிற இடத்திலெல்லாம் இந்த விவகாரம் குறித்து பேசுவதாலா? 100 நாள் வேலையை 150 நாள் ஆக்குவேன் என வாக்குறுதி கொடுத்தீர்களே, அது என்ன ஆனது? முதலில் வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடிந்ததா உங்களால்? அதை கூட எதிர்க்கட்சி தலைவர் தான் டெல்லியிடம் கேட்டு பெற வேண்டிய சூழல் இருக்கிறது. 100 நாள் வேலை திட்டம் பற்றி பேச உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்கு?